வணக்கம். இப்ப இருக்கக்கூடிய இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா பைபாஸ் சாலை. அதாவது வைத்தீஸ்வரன் கோயில்ல இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவுல பைபாஸ் ஒண்ணு அமைச்சிருக்காங்க. இந்த பைபாஸ் பாத்தீங்கன்னா மயிலாடுதுறையில இருந்து சீர்காழி கூடிய, அதாவது சீர்காழி செல்லாம சிதம்பரம் செல்லக்கூடிய பைபாஸ். சீர்காழிக்கு இணைப்பு பாலமா அமைய பெற்ற இடம். சீர்காழியும் போகலாம். அது மட்டும் இல்லாமல சிதம்பரம் பைபாஸ் போறவங்க சிதம்பரமும் போய்க்கலாம். நிறைய வசதி அமைய பெற்ற அந்த பைபாஸ் பாத்தீங்கன்னா இங்க வணிகர்கள், அதாவது வியாபாரிகளுக்கு வந்து பெரும் ஒரு பாதிப்பா ஏற்பட்டிருக்கு இந்த பைபாஸ் அமையப்பட்டது. நான் ஒன்றும் தப்பா பேசல, தப்பா பேசியிருந்தா என்னை மன்னிச்சிங்க. ஏன் இந்த வீடியோ பண்ணு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து வைத்தீஸ்வரன் கோயில்ல வணிகர்கள் பாத்தீங்கன்னா இங்க வராம, வைத்தீஸ்வரன் கோயில் வராமையே, அதாவது வேகமா பைபாஸ் போட்டதுனால இந்த வழியா போயிடுது. எப்படின்னா வைத்தீஸ்வரன் கோயில் வராம முக்கால்வாசி பேருக்கு இந்த பைபாஸ், அதாவது ஆம்னி பேருந்து இதுல பாத்தீங்கன்னா மயிலாடுதுறையில இருந்து வைத்தீஸ்வரன் கோயில் வராம சீர்காழி சிதம்பரம் வந்து போகணும். அதாவது டிராவல்ஸ் புக் பண்ணி சென்னை போறவங்க, அதாவது லாங் போறவங்க எல்லாம் இந்த மாதிரி டிராவல்ஸ் புக் பண்ணி தான் போவாங்க. அதனால பாத்தீங்கன்னா இந்த இடம் பாத்தீங்கன்னா பைபாஸ் அமைஞ்சது ரொம்ப ஒரு வரவேற்கக்கூடிய விஷயமா தான் இருக்கு. இருந்தாலும் எங்கள் வியாபாரம் வாழ்வாதாரம் நான் ஒன்றும் தப்பா எதுவும் சொல்லல, அதனால கொஞ்சம் எங்களுக்கு இதா இருக்கு. இருந்தாலும் இந்த பைபாஸ் வந்து நல்லது. சில பேர் மயிலாடுதுறை சீர்காழி போறவங்க இங்க வராம, வைத்தீஸ்வரன் வராம சட்டுன்னு போயிட்டு சட்டுன்னு வந்துடலாம். விரைவா போகக்கூடிய ஒரு பெற்ற இந்த பைபாஸ் பாத்தீங்கன்னா சூப்பரா சிறப்பா அமைய பெற்றிருக்கு இந்த பைபாஸ் சாலை. அதனால பாத்தீங்கன்னா இந்த பைபாஸ் பாத்தீங்கன்னா சூப்பரா தான் இருக்கு. வேலைக்கு போறவங்க, ஆபீஸ்க்கு போறவங்க, ஒர்க்கு, காலேஜ், ஸ்கூல் போறவங்களுக்கு, அது பைக்கில் செல்றவங்களுக்கு ஒரு வசதியா அமைய பெற்றிருக்கு இந்த இடம். இந்த பைபாஸ் பக்கத்துலேயே பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக் பைக் ஷோரூம்லாம் இருக்கு. பைக் ஷோரூம் அமைஞ்சிருக்கு, நல்ல வசதியா இருக்கு. இன்னும் இங்க ஃபெசிலிட்டி நிறைய இருக்கணும். ஒரு டீ கடை, காபி ஷாப் இந்த மாதிரி இடங்கள் இருந்ததுன்னா வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் வசதி. பைபாஸ்ல போறவங்க சில பேருக்கு டீ குடிக்கணும், காபி சாப்பிடணும், ஜூஸ் சாப்பிடணுங்குவாங்க. அந்த மாதிரி சில இந்த பைபாஸ்ல நிறைய இடங்கள்ல இருக்கு. இங்கேயும் அந்த வசதி இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மெயின் நமக்கு ஷேர் தான் இந்த வீடியோ. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். நோட்டிபிகேஷனா மொபைல்ல வந்து சேரும். மொபைல் பாக்குற நீங்க இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. MS media 08 YouTube channel like பண்ணுங்க. டாடா, பாய்.